Asokan, Rajinikanth, S P Balasubrahmanyam, A V M, S P Muthuraman, இந்த கூட்டணி rajinikanth, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அதே கண்களில் asokan. அமலநாதா, அடே அமலநாதா, கொலகாரன் சுருட்டு பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தேகப்பட்டுக்கிட்டு அவரை பார்ப்பாங்க. அமலநாதா அப்படிம்பார். அதே போல் சமையல்காரனா ஏ கருணாநிதி வருவார். பெரிய முதலாளி செத்து போய், சின்ன முதலாளி செத்து போய், முதலாளி அம்மா செத்து போயிம்பார். யோ, எல்லாரையும் சாவடிச்சுட்டு நீ மட்டும் இரு அப்படிம்பாங்க. நான் சாப்பிட வரமாட்டேன், நான் போகிறேன் அப்படின்ட்டு asokan போவார். முதலாளி சாப்பிடாதே, சாப்பிட வராத, வரமாட்டீங்களான்னு கேட்க தெரியாது அவருக்கு, அவர் மலையாளி, அதனால் சாப்பிட வராதே அப்படிம்பார். சி, சாப்பிட வரல போ அப்படின்ட்டு போவார் asokan. அந்த மாதிரி ஒரு நடிகர்களை தேர்வு செய்வதில் மிக அற்புதமான முடிவெடுப்பார்கள்.